பூவந்திக்காய்னு ஒரு இருக்குது அதுக்கு பேரே சோப்பு கார்னு கடலை சொல்லுவாங்க இந்த பூவந்திக்காயை வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டாலே அது நல்லா தலையை வந்து கிளீன்ஸ் பண்ணும் அந்த பூவந்திக்காய் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி இல்லை வந்து விளம்பரங்களில் காட்டுற மாதிரி மிக அதிக அளவில் நுரைக்காது நம்ம நுரைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது நல்ல புசு புசுன்னு நுற வந்தால் அதில் வந்து முடி ரொம்ப பிரமாதமாக ஆயிரும் அப்படின்னு நம்ம தவறாக ஒரு கற்பிதம் ஏற்பட்டுருக்கோம் நமக்கு அந்த அழுக்கு அந்த சாப்பனின்ஸில் வழியாக கரைஞ்சி வெளியே போகணும் இந்த சாப்பனின்ஸ் அப்படிங்கிற சா சோப்புங்கிற வார்த்தையே அதில் வந்து தான் அந்த சாப்பனின்ஸ் வந்து நிறைய இருக்கிறது வந்து இந்த பூவந்திக்காவில் இருக்குது அது வந்து வெளியில் இருக்க கெமிக்கல் மாதிரி அதிக அளவில் புசு புசு நுரைக்காது ஆனால் கொஞ்சமாக அந்த நுரைக்கிற தன்மையிலையே அந்த தலைமுடியில் இருக்கிற ரொம்ப பிசுக்கு தன்மையும் மண்டை ஓட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தோலில் ஒட்டி இருக்கிற அழுக்கு பொடுகு மாதிரி விஷயங்கள் வெளியே போயிடும் ஸோ அந்த பூவந்திக்காய் அந்த பாசிப்பருப்பு மாவு அது மாதிரி சீகக்காய் தலைக்கு போகிறது உடம்புக்கு போடும்போது பாசிப்பரு மாவு போட்டுக்கலாம் தலைக்கு போடும்போது சீகக்காயில் கொஞ்சம் வந்திக்காய் சேர்த்து அதை வைத்தே தலைக்கு தேய்ச்சி குளித்தா போதும் ஷாம்புக்கள் கெமிக்கல் ஷாம்புக்கள் அவசியம் இல்லை அதையும் தாண்டி இது பண்ணிக்க வாய்ப்பு இல்லை வெளியூரில் இருக்கிறேன் அந்த மாதிரி இருந்தால் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை பயன்படுத்திக்கலாம் குழந்தைங்களுக்கு பயன்படுத்துறதுக்குன்னு பிரத்தியமாக வர ஷாம்புவில் கெமிக்கல் அளவுக்கு குறைவாக இருக்கும்